ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழ்க்கையில் வந்து அதிகமாக துன்பம் வருது, எதனால் வருது, அது வந்து எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் வாயால் தான் வருது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து எங்கே பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தெரியாதனாலேயே அது தெரியாமயே வந்து மாட்டிக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறீங்கன்னா அது வந்து பிற்காலத்தில் ஒரு விளைவை ஏற்படுத்தும், இவன் வந்து இப்படி தான் சொல்லி உங்களை வந்து ஒரு பாயிண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நினச்சிப்பாங்க நீங்கள் பேசுகிறதை வச்சு. அதனால் உங்கள் வாய் பேசுகிறத வந்து குறைக்கணும். அதுக்காக வந்து ஒரு புத்தர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து அவர் ஏன் நாங்கள் பின்பற்றணும்னு கேட்பீங்க. அது மாதிரி கிடையாது. அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்காங்க, நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுருக்காங்க. அதனால தான் வந்து அவரை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறோம். எந்த சமயத்தில் நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரியாதனால தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். அதை வந்து எப்படி பேசணும், என்ன பேசணும், நாம் ஒரு விஷயத்த வந்து பேசிகிட்டே இருப்போம். நம்ம வாயால் தான் நம்ம கெட்டு போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதனால் நம்ம வந்து கட்டுப்படுத்தவே முடியாது அப்படிங்கிறது கிடையாது, முடியும். நீங்கள் வந்து நம்ம இதனால தான் கெட்டு போகிறோம்னு தெரிஞ்சாலுமே நீங்கள் வந்து அதை வந்து ஒரு பெரிய இதாகவே எடுத்துக்க மாட்டீங்க. என்ன நினச்சா நினச்சிட்டு போன்னு விட்டுருவீங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து கொண்டு வந்து விட்டுரும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒரு கடைசி படிக்கு ஜெயிக்க போனால் கூட அந்த உங்கள் வாயால் நீங்கள் வந்து அந்த கடைசி படியில் வந்து தோற்று போயிடுவீங்க. அப்போ அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும், அதுக்கான வழிகள் தான் அதில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது பொது வெளியில், அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை பற்றி பேசினா பின்காலத்தில் ஒரு விளைவு வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசில் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு மனசில் நினச்சி தான் வந்து பேச போகிறோம். கண்டிப்பாக ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசணுன்னா இல்லை காமெடிக்கு ஏதாவது சொல்கிறோன்னா அதை நீங்கள் வந்து தெரிஞ்சு தான் பேச போகிறீங்க. அப்போ அதுக்கான விஷயங்கள், அதுக்கான காரணங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் வந்து பேச முடியும். அதனால் என்ன விஷயத்த பேசுகிறோம் மனசுக்குள்ள நினைக்கிறப்பயே அது பிற்காலத்தில் ஏதாவது விளைவு ஏற்படுத்துமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் யோசித்து பேசினாலே கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து அதில் ஜெயிக்க முடியும். அதுக்கான முக்கிய வழி நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பேசணுமோ அதை வந்து பேசினா என்ன ஆகும், ஏதாவது பேசினா ஏதாவது மனசு துன்படுவாங்க அப்படின்னு நினச்சி தான் பேசணும். இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவன் என்ன நினச்சா நமக்கு என்ன, அந்த மாதிரி தான் பேசணும்னு. அது வந்து தப்பு. அதனால் பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு பெரிய விளைவு ஏற்படுதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் வந்து அதை எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போனா மட்டும்தான் வந்து வாழ்க்கையை வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். இல்லையா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் மாட்டிகிட்டு முழிச்சிட்டு தான் இருப்பீங்க. அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான மற்றும் சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். எப்படி உங்களுக்கு துன்பத்தை வருது அப்படின்னாலும் உங்கள் வாயால் தான் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் பேச்சு.